Sri Kuberan TV நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நம்ம ஒவ்வொரு இதுவும் பொறுத்தளவுக்கு மாத பலன்கள், வார பலன்கள், பெயர்ச்சி பலன்கள், அதாகப்பட்டது ராகு கேது பெயர்ச்சி பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள் மற்றும் சனி பெயர்ச்சி பலன்கள் போன்றவற்றை பார்த்துக்கிட்டு வரோம். நம்ம கடந்த காலகட்டங்களில் என்ன பார்த்தோம் அப்படின்னாக்க சனி வக்ர பலன்கள் பார்த்தோம். வக்ர பலன்கள் இப்போ இந்த வக்ரம் அவர் முடிய போகிற காலகட்டம் அப்படின்றத பார்த்துட்டு நம்ம பார்க்கலாமா? நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் ஐப்பசி மாதம் பத்தொன்பதாம் தேதி, அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்றது நாலாம் தேதி நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கக்கிழமை அன்னைக்கு சனி பகவான் வக்ரத்திலேருந்து பலம் இழந்ததுலேருந்து பலம் பெறாரு. அவர் பலம் பெறுறது எதில் பெறாரு அப்படின்னாட்டாக்க அவருடைய வீடான கும்ப வீட்டிலேயே வக்ரகதி நிவர்த்தி அடைகிறாரு. இந்த வக்ரகதி நிவர்த்தி அடைகிறது அப்படின்றத பொறுத்தளவுக்கு பலம் பெறுறது. சனி பகவான் ஆயுள்காரகனான சனி பகவான் பலம் இழந்தாரு. அப்ப அந்த பலம் இழந்ததை முடிச்சிட்டு பலம் பெறக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்ப்போம். எப்பொழுதுமே ஆயுள்காரனான சனி பகவான் தன்னுடைய ஆட்சி வீட்டில் பலம் பெற்றா கண்டிப்பா அவர் நல்லதை செய்வாரா? கண்டிப்பா அவர் நல்லதை செய்வார். அப்ப இதை பொறுத்தளவுக்கு இந்த நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கோல்சாரத்தில் என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்காங்க அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்ப்போம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் தர்றாரு பார்ப்போம். இந்த நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கார். அடுத்தது நாலாம் வீடான கர்க்கடகத்தில் செவ்வாய் நீச்ச நிலையில இருக்கார். அடுத்தது ஆறாம் இடமான கன்னியில கேது பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது அந்த காலகட்டங்களில் சூரிய பகவானானவர் துலாத்தில் இருக்கிறார். அதுக்கு அடுத்தது சுக்கிரனும் புதனும் விருச்சிக வீட்டில் இருக்கிறாங்க. இதை தவிர பதினொன்றாம் இடமான கும்பத்தில் ஆட்சி பெற்ற சனி பகவான் இருக்கார். காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாம் இடமான மீனத்தில் ராகு இருக்கார். ராகு கோதண்ட ராகுவா இருக்கார். அப்போ இதை மாதிரி நிலை உள்ள காலகட்டங்களில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறது அப்படின்றது பலம் பெறுறது. இப்போ பொறுத்த அளவுக்கு எப்பொழுதுமே சனி பெயர்ச்சி அப்படின்றது சற்றேறக்குறைய ரெண்டரை வருஷம் வரும். இந்த ட்ரிப்பு மட்டும் சனி பெயர்ச்சி சற்றேறக்குறைய மூணு வருஷம் வருது. ஏன் மூணு வருஷம்னாக்க வக்ரகதி ரெண்டு ட்ரிப் அடைகிறாரு, அதுக்கப்புறம் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. ஸோ இப்போ இந்த பொறுத்தளவுக்கு நம்ம பேசுகிறது எல்லாமே வாக்கிய பஞ்சாங்க கணிதப்படி பேசிகிட்டு இருக்கிறோம். அப்போ வாக்கியப்படி கிட்டத்தட்ட உங்களுக்கு மூணு வருஷம் இருக்கார். அப்போ மூணு வருஷத்தை ஒம்பது பாதத்தால் இது பண்ணோம்னாக்க சற்றேறக்குறைய நாலு மாதம் ஒவ்வொரு நட்சத்திர பாதத்துக்கும் சனி பகவான் இருப்பார். அப்போ இந்த பலன்களை பொறுத்தளவுக்கு நம்ம எல்லாருமே என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி இதெல்லாம் வரும்பொழுது என்னென்ன பலன்களை தருவார் அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம அக்யூரேட்டாக பார்க்கணும் அப்படின்னு சொன்னாக்க ஒம்பது நட்சத்திர பாதத்தினால அந்த மூணு வருஷத்தை வளர்த்தோம்னாக்க ஒரு நட்சத்திர பாதத்துக்கு சற்றேறக்குறைய நூற்றி இருபத்தோரு நாள். அப்போ நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னாக்க, மேஷராசி அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தோம்னா அவர் நமக்கு எத்தனை நாள் பலன் தருவார் அப்படின்றது தான் பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது தான் கணக்கு கரெக்டாக வருமா, கணக்கு கரெக்டாக வரும். அப்போ இந்த ஒம்பது நட்சத்திர பாதத்துக்கு இவர் சனி பகவான் கடக்கக்கூடியது சற்றேறக்குறைய நூற்றி இருபது நாள், நூற்றி இருபத்தோரு நாள் கடக்கிறாரு. அப்போ இந்த இதை பொறுத்தளவுக்கு அவிட்ட நட்சத்திரம் மூணு, அவிட்ட நட்சத்திரம் நாலு, சதய நட்சத்திரம் ஒன்று, சதய நட்சத்திரம் ரெண்டு, சதய நட்சத்திரம் மூணு, சதய நட்சத்திரம் நாலு. அப்போ நாலு ரெண்டு ஆறு. அதுக்கு அடுத்தது பூரட்டாதி ஒன்று, பூரட்டாதி ரெண்டு, பூரட்டாதி மூணு நட்சத்திரங்கள். அப்போ ஒம்பது பாதங்கள் இருக்கார். இப்போ இவர் இந்த சனி வக்ரகதியில் போகும்பொழுது சதய நட்சத்திரம் மூணுலேருந்து சதய நட்சத்திரம் ரெண்டு, சதய நட்சத்திரம் ரெண்டுலேருந்து சதய நட்சத்திரம் ஒன்று வந்துட்டு திருப்பி அவர் சதய நட்சத்திரம் மூணாம் பாதத்துக்கு அவர் போகிறார். அப்போ அந்த சதய நட்சத்திரம் மூணாம் பாதத்துக்கு போகிறது அப்படின்றது முக்கியமான கட்டங்கள். அப்போ சனி அந்த இடத்துல பலம் பெறக்கூடிய காலகட்டங்களாக இருக்குது. அப்போ சனி பகவானை பொறுத்தளவுக்கு பலம் பெறும் பொழுது ஒவ்வொரு முறையும் அவர் நல்ல பலன்களை தருவாரா, நல்ல பலன்களை தருவார். நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு ஒரு மனுஷனுக்கு சராசரியாக மூணு ரவுண்டு ஏழரை சனி வரும் அப்படிம்பாங்க. மொத்தம் நாலு ரவுண்டு. ஃபஸ்ட் ரவுண்டு மங்கு சனி, ரெண்டாவது ரவுண்டு பொங்கு சனி, மூணாவது ரவுண்டு கண்டச்சனி, நாலாவது ரவுண்டு மரணச்சனி. அப்போ பார்த்தோம் அப்படின்னாக்க விம்சோத்திரி திசையின் கணக்குப்படி நூற்றி இருபது ஆண்டுகள் ஒரு நபருக்கு அந்த காலகட்டங்களில். இன்றைய காலகட்டங்களில் விஞ்ஞான முறையில் அறுபத்தெட்டு வயசு அப்படின்றது இந்திய அறிவியல் சாஸ்திரம் சொல்கிறது, இந்திய ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. அப்போ ஒரு மனுஷன் சராசரி தன்னுடைய வாழ்க்கையில் மூணு முறை இந்த அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி பயிற்சிகளை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது பத்து நமக்கு இந்த சனி பயிற்சியில் வந்த அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி என்னன்றது ஒரு விளக்கம் கொடுத்துட்டு அவர் பலம் எப்படி பெறாருன்னு சொல்லலாம். அஷ்டமம் அப்படின்னாக்க நீங்கள் பிறந்த ராசியிலேருந்து எட்டாம் இடத்துக்கு வர்றது அஷ்டமத்து சனி. இந்த அஷ்டமத்து சனி அப்படின்றது ரெண்டரை வருஷம். ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசிக்கு சனி பகவான் கடக்க சற்றேறக்குறைய ரெண்டரை வருஷம். அப்போ இந்த ரெண்டரை வருஷமும் அந்த ஒம்பது நட்சத்திர பாரகாதரங்கள் என்னென்ன நற்பலன்களை என்னென்ன கெடுபலன்களை தருவாங்க அப்படின்றத பொறுத்தளவுக்கு அப்போ அந்த ரெண்டரை வருஷம், ரெண்டரை வருஷம்னா பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு ஆறு முப்பது மாதம். முப்பது மாதத்தை ஒம்போதால் டிவைட் பண்ணோம் அப்படின்னாக்க கிட்டத்தட்ட ஒரு நூறு நாளைக்கு வரும் அப்ராக்ஸாக. அப்போ அந்த நூறு நாள் தான் உங்களுக்கு அந்த அஷ்டம சனியில் கெடுபலன்கள் அதிகமாக இருக்கும். மற்ற நேரத்தில் எல்லாமே குறைவாக இருக்கும். அப்போ முப்பது மாதம்னாக்கா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது நூறு தொள்ளாயிரம் நாள், தொள்ளாயிரம் நாளில் டிவைட் பண்ணோம்னா நூறு நாள். அப்போ ஒவ்வொரு நட்சத்திர பாதத்துக்கும் அந்த நூறு நாள் பலமாக இருக்கும். நீங்கள் உதாரணமாக உதாரணமாக வச்சுங்களேன், மேஷராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு அந்த ஃபஸ்ட்டு நூறு நாள் வருது பார்த்தீங்களா, அந்த நூறு நாள் தான் உங்களுக்கு கொஞ்சம் கெடுபலன்கள் அஷ்டமத்து சனியில் கெடுபலன்களை தரும். சரி சாமி, அப்போ பாக்கியெல்லாம் பலன் தராதா, பாக்கி நாளெல்லாம் பலன் தராதா? அப்போ கொடுக்கக்கூடிய அளவின் தன்மையை குறைப்பார். அதே போல் அஷ்டமத்து சனியில் கெடுக்கக்கூடிய அளவின் தன்மையை மற்ற நாட்களில் குறைப்பார். ஒம்பது நூறு நாள் அப்படின்ற டயத்தில் பார்த்தா ரெண்டரை வருஷம், ரெண்டரை வருஷம்னா முப்பது மாதம். அப்போ அந்த முப்பது மாதத்தில் உங்களுக்கு நூறு நாள் பலன் தருவார். அதே போல் அர்த்த ஆசிரம சனி, அர்த்தாசிரமம் அப்படின்னா அஷ்டமத்தில் பாதி நாலு அர்த்தாசிரமம். அர்த்தாசிரமம் அப்படின்றது சற்றேறக்குறைய ரெண்டரை வருஷம். அதே போல தான் அவர் உங்களோட நட்சத்திரத்துக்கு சற்றேறக்குறைய நூறு நாள் பலன் தருவார். அப்போ இதை படிச்சுக்கிட்டு நம்ம ஒன்று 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 கொண்டு வரும்பொழுது கரெக்டாக வருமா? கரெக்டாக வரும். என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு சில பொறுத்தளவுக்கு சாதா வருஷம் லீப் வருஷம் முந்நூற்றறுபத்தஞ்சு முந்நூற்றறுபத்தஞ்சு ப்ளஸ் நூற்றி எண்பது, அப்போ எழுநூற்றி எழுபது எழுநூற்றம்பது எண்ணூற்றம்பது, கிட்டத்தட்ட சட்டேறக்குறைய தொள்ளாயிரம் நாள். அப்போ ஒவ்வொருத்தரும் நூறு நாள் பலன். அடுத்தது ஏழரை சனி அப்படின்னு இருக்கு. ஏழரை சனி அப்படின்ற பொறுத்தளவுக்கு ஒரு மனிதனுடைய வாழ்வில் மூணு முறை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நாலாவது முறை வரும்போது மரணச்சனி, அது நூற்றி இருபது வருஷம் ஆகும். அதனால் அந்த பெரிய அளவுக்கு பலன் தராது. இப்போ இந்த ஏழரை சனியில் பொறுத்தளவுக்கு ஜென்மச்சனி, பாதச்சனி, விரயச்சனி அப்படின்னு இருக்கு. ஜென்மச்சனி அப்படின்றது நீங்கள் பிறந்த ராசியில சனி பகவான் வர்றது ஜென்மச்சனி. நீங்க பிறந்த ராசிக்கு பன்னெண்டாம் இடம் அப்படின்றது விரயச்சனி. நீங்க பிறந்த ராசிக்கு முந்தைய ராசி அப்படின்றது பாதச்சனி. அப்ப இந்த ஏழரை வருஷமும் என்னென்ன நற்பலன்களை தருவார், என்னென்ன கெடுபலன்களை தருவார் அப்படின்றது தான் நம்ம பார்க்கக்கூடியது. அப்ப இந்த ஏழரை சனியை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை சொல்லுவாங்க. சனி த கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. சனி பகவானை கண்ட்ரோல் பண்றது ரெண்டு பேர் தான். ஒன்று எம்பெருமான் ஆஞ்சநேயர், இன்னொன்று எம்பெருமான் விநாயகர். இவங்க ரெண்டு பேர் தான் சனி பகவானை கண்ட்ரோல் பண்ண முடியும். என்னன்னு கேட்டீங்கன்னா ஆனானப்பட்ட நலச்சக்கரவர்த்தியையே ஏழரை விநாயகை ஜலத்தில் வச்சு பார்த்தவர் இந்த எம்பெருமான் சனி பெருமான். அதே போல் சனி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா யாரும் தடுக்க முடியாது. அதே போல் சனி கெடுக்க ஆரம்பிச்சிட்டாருனாலும் யாராலையும் தடுக்க முடியாது. அப்படியேற்பட்ட சனி பகவான் கடந்த கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது நாளைக்கு மேலே வக்ரம் அடைஞ்சு பலம் இழந்து போயிட்டாரு. வக்ரம் இழந்து பலம் இழந்துட்டு அவர் பலம் பெறக்கூடிய நாள் அப்படின்றது வருகின்ற நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அவர் கும்பராசியில ஆட்சி பெற்ற சனியா சதயம் மூணாம் நட்சத்திரத்தில் இருக்காரு. இப்படி இருக்கும்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் தருவார் அப்படின்றத பார்ப்போம். எப்பொழுதுமே ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்தளவுக்கு சனி நின்ற இடத்தையும் கெடுப்பார், பார்த்த இடத்தையும் கெடுப்பார் அப்படின்றது தான் ஜோதிட சாஸ்திரம். பட் ஒவ்வொருத்தருக்கும் சனி யோகராக இருப்பார், ஒவ்வொருத்தருக்கும் சனி பாதகராக இருப்பார். அப்படின்னு வரும்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் தருவார்னு பார்ப்போமா? அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். வக்ர நிவர்த்தி அப்படின்ற பொறுத்தளவுக்கு துளாராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்ற சனி பகவானாக இருந்தார். இவர் வந்து நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் வக்ரத்தில் இருந்தார். இப்போ வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. அப்போ அங்கே ஆட்சி பெற்ற சனியாக ஆகிறாரு. எப்பொழுதுமே துளாராசி அப்படின்றது சுக்கிரனுடைய ராசி. சுக்கிரனுடைய ராசிக்கு சனி பகவான் யோகர் அப்படின்னு சொல்லலாமா? கண்டிப்பாக யோகர் அப்படின்னே சொல்லலாம். அப்போ யோகரானவர் அங்கு பலம் பெறும்பொழுது நீண்ட நாட்களாக இந்த துளாராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு இருந்துக்கிட்டே இருக்கும் எண்ணம். எப்போன்னு கேட்டிங்கன்னா, எப்போ ஒரு வீட்டில் குலதெய்வம் வருதோ அப்போ தான் இஷ்ட தெய்வங்கள் அத்தனை தெய்வங்களும் நம்ம வீட்டுக்கு வரும். அப்போ இந்த குலதெய்வத்துக்கு புறப்படணும்னு நினைக்கக்கூடிய துளாராசி என்பவர்களுக்கு ஏதாவது ஒரு தடை வந்துக்கிட்டே இருந்துகிட்டு இருந்துச்சு. அப்போ இந்த தடைகள் அத்தனையும் நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ குலதெய்வ வழிபாடுக்கு புறப்படக்கூடிய நாள் வந்துருச்சா அப்படின்னா நாள் வந்துருச்சு. அப்போ குலதெய்வத்தை கண்டு வணங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னால், குலதெய்வம் வீட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக இஷ்ட தெய்வங்கள் அத்தனை பேரும் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. இஷ்ட தெய்வங்கள் அத்தனை பேரும் வீட்டுக்கு வந்துட்டாக்க இதுவரை தடைப்பட்டுக்கிட்டு வந்திருந்த சுபகாரியங்கள், சாமி என் வீட்டில் எந்த விதமான சுபகாரியங்களும் நடக்கவே இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த அத்தனை துளாராசி என்பவர்களுக்கும் இந்த காலகட்டங்கள், இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்களில் சுபகாரியங்கள் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது, இதுவரையிலும் பூர்வ புண்ணிய சொத்துக்கள், அதாவது உங்களுடைய தாத்தா பாட்டி போ போட்டன் பூட்டி மற்றும் தாய் தாய் தகப்பன் வழி சொத்துக்களில் இத்தனை நாளாக லிட்டிகேஷன் இருந்துச்சு. லிட்டிகேஷன் அப்படின்னாக்கா வம்பு வழக்கு, உங்களோட சகோதரமார்களோ உங்கள் சகோதரிமார்களாலேயோ போடப்பட்ட வம்பு வழக்குகள் அத்தனையும் இருந்துச்சு. அப்போ இந்த வம்பு வழக்குகள் அத்தனையுமே இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது கண்டிப்பாக வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டமும் இது அப்படின்னு சொல்லலாமா? கண்டிப்பாக சொல்லலாம். இதை தவிர துளாராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு நீண்ட நாட்களாக திருமணமாகி வம்சம் விருத்தி கிடைக்காமலே இருந்துகிட்டு இருந்துச்சு. அப்போ இந்த சனி வக்ர நிவர்த்தி மூலியமாக துளாராசி அன்பர்களுக்கு சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி கிடைக்கக்கூடிய காலகட்டம் உண்டு. என்னதான் இருந்தாலும், எவ்வளோதான் கல்யாணம் என்னதான் இருந்தாலும் குழந்தை இல்லை அப்படின்னு சொன்னாக்க அந்த குடும்பத்தில் குதூகுலமே இருக்காது. பெண்ணையும் ஆணையும் குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி குறை சொல்லிகிட்டு இருந்த இந்த துளாராசி என்பவர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி மூலியமாக கிடைக்கக்கூடிய பலன் என்ன அப்படின்னு சொன்னாக்க சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சமிருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. துளாராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு குடும்பஸ்தானத்தை பிரகஸ்பதியான குரு பகவான் ஏழாம் பார்வையாக பார்க்கறதுனால நீண்ட நாட்களாக திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. அப்போ ஏற்பட்டுட்டு திருமணம் தடையும் தாமதமும் விலகக்கூடிய காலகட்டம் அப்படின்றது இந்த காலகட்டம். அப்போ இந்த காலகட்டங்களில் திருமணத்திற்குண்டான தடையும் தாமதம் விலகி வீட்டில் கெட்டி மேளம் ஓசை கேட்குமா அப்படின்னா ஓசை கேட்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். துலா ராசி அப்படின்னாலே அதிபதி சுக்கிரன். சின்ன திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு அத்தனை பேருக்குமே சுக்கிரன் தான் சப்போர்ட் பண்ணணும். அதே போல் நடிகை நடிகைகளுக்கு கடந்த காலகட்டங்களில் வாய்ப்பு கிடைக்கல. சனி பகவான் வக்ரகதியில் இருந்ததுனால வாய்ப்பு கிடைக்காம வீட்டிலேயே முடங்கி கிடந்தாங்க. அப்படி இருக்கின்ற இந்த துளாராசி என்பவர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அவங்களுக்கு மட்டும்தானா அப்படின்னாக்க ஃபுட் ப்ராடக்டில் உள்ளவங்க, அதாவது சமையல் கலைஞர்கள். இப்போ தான் பார்த்தீங்கன்னாக்க சமையல் கலைஞர் அப்படின்றது கார்பரேட் கம்பெனி ஆகிடுச்சு. கார்பரேட் வந்து பெரிய பெரிய கல்யாணத்துக்கு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் இதெல்லாம் பண்ணக்கூடியது இந்த சுக்கிரன் தொடர்புடையவங்க தான் பண்ண முடியும். அப்படி இருக்கும் பொழுது இந்த சுக்கிரன் தொடர்புடைய துளாராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு புதிய புதிய கல்யாண கான்ட்ராக்டர்கள் மற்றும் பார்ட்டிகள் கான்ட்ராக்டர்கள், அரசியல் மீட்டிங்கு மற்றும் பொதுக்கூட்டங்கள், இதுக்கு எல்லாத்துக்குமே ஃபுட் சமைச்சு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டு. இதை தவிர இரும்பு, ரசாயனம், கெமிக்கல் தொடர்புடைய வேலை பார்க்கக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் இதுவரையிலும் வேலை இல்லாமல் இருந்தீங்க, அவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகுமா அப்படின்னா உண்டு. துளாராசிக்கு ஆறில் ராகு இருக்கார். ராகு அப்படின்றது பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம்னு பேர். அவருக்கு இடம் கொடுத்த குருவும் நல்ல நிலையில் இருக்கிறார். ஆறு எட்டு தொடர்பு வருது. அப்போ வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய இந்த துளாராசி என்பவர்களுக்கு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு தொடர்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். எப்படி எப்படின்னு சொன்னாக்க, ஒன்று உயர்கல்விக்காக, இல்லை வேலைக்காக, இல்லை பிஸ்னஸுக்காக போகணுன்னு நினைக்கக்கூடிய துளாராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் அதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். இதை தவிர அங்கே போயிட்டு P R, visa, citizenship, green card போன்றவர்களுக்கு முயற்சி பண்ணக்கூடிய துளாராசி என்பவர்களுக்கு அத்தனையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பிஸ்னஸுக்காக போகக்கூடியவங்களுக்கு அங்கே உள்ள அந்நிய மதம் அந்நிய மொழி பேசுகிறவங்க கூட தொடர்பு ஏற்பட்டு நீங்கள் இந்தியாவில் செய்யக்கூடிய தொழிலை அங்கேயும் அவங்க மூலியமாக தொடர்பு கொண்டு செய்து ஒரு நிரந்தரமான வருமானம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த காலகட்டங்களில் கொடுப்பார். இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க நாலாம் இடம் மாத்திருஸ்தானம், அப்புறம் வண்டி வாகனஸ்தானம். ரொம்ப நாளாக துளாராசியை சேர்ந்தவங்க பழைய வண்டியே ஓட்டிகிட்டு இருந்தாங்க. புது வண்டி வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த துளாராசி என்பவர்களுக்கு புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ இந்த சைக்கிள் ஓட்டிக்கிட்டு இருந்த துளாராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக டூ வீலர் ஓட்டக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். டூ வீலர் ஓட்டிக்கிட்டு இருந்த அன்பர்களுக்கு கார் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். கார் வாங்கி ஓட்டிக்கிட்டு இருந்தவங்களுக்கு சேடன் கார் மற்றும் லாவிஷான கார்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். அதே போல் ரொம்ப நாளாக குடுத்தனத்தில் ஒன்று குடுத்தனத்தில் வாடகைகள் இருந்துகிட்டு இருந்த அத்தனை துளாராசி என்பவர்களுக்கும் சொந்த வீடு அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்படி இல்லைன்னா ஒரு அபார்ட்மெண்ட்டாவது அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சொல்லுவோம், காக்காணினாலும் க இதுவாக இருக்கணும், சொந்த வீடாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சொந்த வீடு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசு அரசு துறை துறையில் உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்களுக்கு நீண்ட நாட்களாக பணியில் பாதுகாப்பு இல்லாமல் இருந்துச்சு, பதவி உயர்வு இல்லாமல் இருந்துச்சு. அது எல்லாமே இந்த சனி வக்ர நிவர்த்தி மூலியமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகுமா? உண்டாகும். அப்போ அரசு அரசு தொடர்புகளில் வந்த இதுவரை இருந்த லிட்டிகேஷன், அதாகப்பட்டது கவர்மெண்ட்டுக்கும் உங்களுக்கும் உண்டான லிட்டிகேஷன் பிரச்சனைகள் அத்தனையும் சமரசமாக தீர்வடையக்கூடிய வாய்ப்புகள் துளாராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி மூலியமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் தொழில் செய்யக்கூடியவங்க, தொழில் அப்படின்ற பொறுத்தளவுக்கு மைன்ஸு, நான் சனி பகவான் அப்படின்னாலே மைன்ஸு, ரோடு, பில்டிங்கு, தண்ணி தொட்டி போன்ற கான்ட்ராக்ட் எடுத்து செய்யக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் அத்தனை வாய்ப்புகளும் உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலியமாக திடீர் திடீர்னு பணம் வரக்கூடிய வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல் லாட்ரி, ரேஸு போன்ற ஸ்பெகுலேஷன் செய்யக்கூடிய துளாராசி என்பவர்களுக்கு வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிக மிக அதிகம்னு சொல்லலாமா? மிக மிக அதிகம்னு சொல்லலாம். சரி, இதில் ஒரு சில பேருக்கு இதில் கிடைக்கக்கூடிய பலன்கள் கிடைக்காம இருக்கும். அவங்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சுமநாதனோ பிரணவநாதனோ சரியில்லை அப்படின்னாக்க இந்த பலன்கள் கிடைக்காம இருக்கும். அப்போ இந்த பலன்கள் கிடைக்கலன்னா என்ன பண்ணணும்? யாரால ப்ராப்ளமோ அவங்கள்ட்ட சரணாகதி அடையணும். அப்போ உங்களுக்கு சனியினால் ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னாக்க நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள கோயிலில் உள்ள நவகிரகத்தில் உள்ள சனீஸ்வர பகவானுக்கு தொடர்ந்து இருபத்தி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரையிலும் சனி பகவான் அங்கே இருக்கார். போயிட்டு சனிக்கிழமை சனிக்கிழமை காலையில் சனி ஓரையான ஆறு டு ஏழில் சனி பகவானுக்கு பிடித்தது அப்படின்றது எள் தீபம். கருப்பு எள்ளும் காடா துணியில் அகல் விளக்கில் தீபம் ஒன்று போட்டுட்டு ஒம்பது முறை பிரதட்சம் பண்ணணும். இதை தவிர மாதம் ஒரு முறை எள் சாதம் அல்லது தயிர் சாதம் இப்போ சனீஸ்வர பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு அதை பக்தர்களுக்கு விநியோகம் பண்ணணும். சரி சாமி, எனக்கு இது முடியலை, வேறு ஏதாவது எளிய பரிகாரம் இருக்கா அப்படின்னாக்கா எளிய பரிகாரம் இருக்குது. சனி பகவானுடைய காயத்ரி இருக்குது. இந்த சனி காயத்ரியை சூரிய உதயத்துக்கு அப்புறம் டெய்லியே சொல்லிட்டு வாங்க. ஓம் காகத் துஜாய வித்மகி கட்க அஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதியாத். இதை குறைஞ்சது ஐம்பத்தி நாலு முறை சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க வருகின்ற பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் சூரியனை கண்ட பனி போல் விலகுமா? பனி போல் விலகும். ஸோ மொத்தத்தில் துளாராசி என்பவர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி ஏற்றமான காலகட்டமாக ஏற்றமான காலகட்டம் என்று சொல்கிறோம். நல்லது, நமஸ்காரம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.